வணக்கம். காலை நேரத்தில் சாப்பிடக்கூடாத உணவுகள். காலை உணவு என்பது மிகவும் இன்றியமையாததாகும். ஒவ்வொருவரும் தினமும் காலை உணவை அவசியம் உண்ண வேண்டும். இல்லையெனில் ஆரோக்கிய சீர்கேடுகள் ஏற்படும். காலை நேரத்தில் உண்ணும் உணவில் மாவுச்சத்து, கால்சியம் மற்றும் புரோட்டீன் போன்ற சத்துக்கள் இருக்க வேண்டியது அவசியம். எனவே காலை வேளையில் எண்ணெயில் பொரித்த உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் உண்பதை தவிர்த்து பால், பழங்கள், தானியங்கள் போன்ற உடலுக்கு ஆரோக்கியம் தரும் உணவுகளை மட்டுமே உட்கொள்ள வேண்டும். காலையில் சாப்பிடக்கூடாத உணவுகள். parotta வை காலையில் உண்பது நல்லதல்ல. குறிப்பாக பட்டர் ஆலு parotta வை உண்ணக்கூடாது. ஏனெனில் வெண்ணெய் கலந்த உணவை காலை நேரத்திலேயே உட்கொண்டால் உடலில் கொலஸ்ட்ராலின் அளவு வேகமாக அதிகரிக்கும். அதற்கு பதிலாக ஏதேனும் ஒரு வகை கீரையை சேர்த்து தயாரிக்கப்படும் parotta வை உண்ணலாம். காலை நேரத்தில் poori உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் எண்ணெயில் பொரித்து தயாரிக்கப்படும் பூரியும் உடலில் கொலஸ்ட்ராலை அதிகரிக்கும். அதற்கு பதிலாக கோதுமை மாவில் தயாரிக்கப்படும் சப்பாத்தியை உண்பதே நல்லது. நான் காலை நேரத்தில் உண்ண உகந்தது அல்ல. அதிலும் பட்டர் நான் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியது. சாட் உணவுகளான மசாலா poori, பேல் poori, பாவ் பாஜி போன்றவற்றையும் காலை நேரத்தில் உட்கொள்ளவே கூடாது. நூடுல்ஸ் உணவை காலையில் உட்கொள்ளக்கூடாது. அதற்கு பதிலாக ராகி மாவினால் தயாரிக்கப்பட்ட சேமியாவை உண்ணலாம். bread, sandwich போன்ற உணவுகளையும் காலை நேரத்தில் கண்டிப்பாக உண்ணவே கூடாது. சாக்லேட்டுகளை காலை நேரத்தில் சாப்பிடவே கூடாது. ஏனெனில் சாக்லேட்டுகளில் கலோரிகளும் சர்க்கரையும் ஏராளமான அளவில் நிறைந்துள்ளது. அவை விரைவில் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியவை. ஆகவே காலை நேரத்தில் உப்புமா, இட்லி, தோசை, பால், முளைக்கட்டிய பயிர்கள், சாலட் போன்றவற்றை உண்பதே உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.